SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, கங்கம்மா பாட்டிக்கு பயந்து ஒளிந்து கொள்வார். திருப்பதி அருகில் உள்ள மங்காபுரம் கிராமத்தில் ஒரு மூதாட்டி இருந்தாங்க. அவங்களோட பெயர் கங்கம்மா. சுண்டல் விற்பது அவங்களுக்கு தொழில். அதில் கிடைத்த சொற்ப வருமானத்துல அவங்க வாழ்ந்துட்டு வாழ்க்கை நடத்திட்டு வந்தாங்க. அவங்களது கணவரும் இறந்து விட்டாரு. பிள்ளைகளும் அவங்களுக்கு கிடையாது. ஏன் தான் பிறந்தோமோ என்று அடிக்கடி புலம்புவாங்க. அந்த காலத்துல திருப்பதி காட்டுப்பாதையில மக்கள் கூட்டம் கூட்டமாக நடந்துதான் திருமலைக்கு போவாங்க. அப்படி ஒரு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகாலை பொழுதில் மலையேறி கொண்டிருந்தாங்க. அந்த கூட்டத்தை மலையடி வாரத்தில் கண்ட அந்த மூதாட்டி மலையேறுபவர்களிடம், ஐயா, நீங்க எல்லாரும் எதற்காக மலைக்கு போறீங்க அப்படின்னு ஒன்றும் அறியாதவளாய் கேட்டாங்க. அவளுடைய அப்பாவித்தனமான கேள்வியை கேட்டதும் பலரும் சிரித்து விட்டாங்க. என்ன பாட்டி இது கேள்வி? திருமலையின் அடிவாரத்தில் இப்படியும் ஒருத்தி இருக்கியே, மேலே பெருமாள் கோயில் இருப்பது திருப்பதிக்காரியான உனக்கே தெரியாதா அப்படின்னு கோபித்து கொண்டாங்க. உண்மையில் மலையின் மீது கோயில் இருப்பதை கூட அறியாமல் இருந்தாள் அவள். ஒரு பக்தர் அவளிடம் வந்து, அம்மா, மலை மேலே ஒரு சாமி இருக்கார். அவரை போய் தரிசித்தா இனிமே இப்படி பிறந்து சுண்டல் விற்கும் நிலை இருக்காது. அவனை கோவிந்தா என்று சொல்லி கும்பிட வேண்டும். அப்படி செய்தால் நீ செய்த பாவங்கள் எல்லாம் தீர்ந்து விடும் அப்படின்னு அவளுக்கு புரியும் வகையில் எளிமையாக எடுத்து சொன்னார். இதை கேட்டாலோ இல்லையோ, சுண்டல் கூடையோடு திருமலைக்கு ஏறினா. ஏழுமலையப்பனை கண்குளிர கண்டா. அப்பனே கோவிந்தா, உன்னை வணங்கினால் இனி பிறக்கவே மாட்டோமாமே அப்படின்னு அந்த பக்தர் சொன்னாரு. எனக்கு இனி பிறவி வேண்டாம் ஐயா என்று மனம் உருகி வேண்டினா. தரிசிக்க வந்த பக்தர்கள் மலையை விட்டு கிளம்பினாங்க. அவள் மட்டும் அங்கேயே தங்கிவிட்டா. அப்போது ஒரு வயோதிகர் அங்க வந்தாரு. அம்மா, சுண்டல் கொடு அப்படின்னு கேட்டாரு. அவளும் கொடுக்க சாப்பிட்டு விட்டு நடையை கட்டினார். ஐயா, சுண்டலுக்கு காசு கொடுத்து விட்டு போங்க அப்படின்னு கேட்டா அந்த பாட்டி. அம்மா, நான் ஒரு கடன்காரன். கல்யாணத்துக்கு கடன் வாங்கி விட்டு வருமானத்தை எல்லாம் வட்டியாக கட்டிவிட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். சுண்டலுக்கு கட்டக்கூட என்கிட்ட பணம் இல்லை. நாளைக்கு இங்க வருவேன், அப்போ காசு தரேன் அப்படின்னு கெஞ்சும்படி சொன்னாரு. சரி, நாளைக்கு கொண்டு வாங்க என விட்டுவிட்டா அந்த மூதாட்டி. தன் முன்னால் வந்து நின்றது உலகத்திற்கே படியளக்கும் ஏழுமலையான் என்பதை பாமர பெண்ணான கங்கம்மா பாட்டி எப்படி அறிவாள்? மறுநாள் சொன்னபடி அந்த வயோதிகர் வரவே இல்லை. இப்படி ஏமாற்றி விட்டாரே கிழவர் என அவள் பெருமை கொண்டே இருந்தா. ஒரு கட்டத்துல அந்த மூதாட்டி இறந்து போயும் விட்டா. அந்த மூதாட்டிக்கு பணத்துக்கு பதிலாக மேலான வைகுண்டத்தையே கொடுத்து விட்டாரு பரந்தாமன். ஆனாலும் அவர் மானிட பிறவி எடுத்து சீனிவாசனாக பூமிக்கு வந்தவர் இல்லையா? பாட்டிக்கு மறுநாள் காசு கொடுப்பதாக வாக்களித்து விட்டு கொடுக்கவே இல்லையே. அதனால தெற்கு மாட வீதியில உள்ள அஸ்வசாலையில இப்போதும் விழா காலங்களில் அவர் பவனியாக வரும்போது பாட்டிக்கு பயந்து கொண்டு மேளதாளம் இல்லாமல் ஒளிந்து கொண்டு செல்வதாகத்தான் ஐதீகம்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.